أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. மார்க்க விளக்க கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய இன்றைய முதல் கேள்வியாக ஆண்களுக்கான கேள்வி, எதன் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் மட்டுமே தொழுகையில் பேணுதலோடு இருப்பார்கள்? அல்லாஹ்வின் மீதா? மறுமை. ஒரு அடியார் தொழுகையில் பேணுதலோடு இருக்க வேண்டும் என்றால், இந்த உலக வாழ்க்கையில் தொழுகையோடு பிணைப்போடு இருக்க வேண்டும் என்றால் அவர் எதில் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் மட்டுமே முடியும். நம்பிக்கை, மறுமை கரெக்ட் ஒண்ணு, வேற
ஆறு விஷயம் ஆறு விஷயங்களை நம்பணும்.
பெண்கள், இது வேதம். அதாவது ஒரு அடியார் மறுமையையும் வேதத்தையும் நம்பினால் மட்டுமே அந்த அடியார் தொழுகையில் பேணுதலோடு இருக்க முடியும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமுறையில் பேசுகிறார். ஆறாவது அத்தியாயம் தொண்ணூத்தி இரண்டாவது வசனம். வஹாதா கிதாபு, இது வேதம், அன்சல்நாஹு முபாரக்கும் முஸத்திகுல் லதி பைன யதைஹி வலிதுன்திர உம்மல் குரா வமன் ஹவ்லஹா. இது வேதம், ஊர்களின் தாயான மக்காவில் இருப்போரையும் அதை சுற்றி உள்ளோரையும் எச்சரிப்பதற்காக நாம் இதை அருளினோம். இது பாக்கியம் நிறைந்ததும் தனக்கு முன்னுள்ளவற்றை உண்மைப்படுத்தக்கூடியதும் ஆகும். இந்த திருமறை குர்ஆன் என்பது எப்படிப்பட்டது? பாக்கியம் நிறைந்தது. மனிதர்களுக்கு தேவையான எல்லா பாக்கியங்களையும் தன்னகத்தே உள்ளடக்கிய ஒரு வேதம் இந்த திருமறை வேதம். மனிதர்களுக்கு தேவையான இந்த உலக வாழ்க்கையில் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாக்கியங்கள் என்னவோ எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு வேதம் இந்த திருமறை வேதம் என்பதை சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்ததாக, யார் மறுமையை நம்புகிறார்களோ அவர்களே இதனை நம்புகின்றனர். யார் மறுமையை நம்புறாங்களோ அவர்கள்தான் இந்த திருமறையை நம்புவார்கள். மறுமையை ஒரு அடியார் நம்பவில்லை என்றால் திருமறையை நம்ப மாட்டாங்க.
அல்லாஹுவை முஸ்லிம்கள் எப்படி நம்புகிறார்களோ அதே போன்று நபிகளாருடைய காலத்துல முஷ்ரிக்கீன்களும் நம்பினாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த முஷ்ரிக்கீன்களை ஐயாமுல் ஜாஹிலியா என்று குறிப்பிடுகிறானோ, அறியாமை கால மூடர்கள் என்று குறிப்பிடுகிறானோ, அந்த அடியார்கள் அல்லாஹ் நம்பினாங்க. அந்த அடியார்களிடத்துல நபிகளாரிடத்துல கேட்க சொல்றான், இந்த வானத்தை படைச்சவன் யாருன்னு கேளுங்க, பூமியை படைச்சது யாருன்னு கேளுங்க. அந்த அடியார்கள் சொல்லுவார்கள், யாரு? காஃபிர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் தான் படைச்சன்னு சொல்லுவார்கள். அல்லாஹ்வை நம்பினார்கள், நபிகளார நம்பல, வேதத்தை நம்பல. யூதர்கள் அல்லாஹ்வை நம்பினார்கள், ஆனால் திருமறையை நம்பவில்லை. அதனால் தொழுகையில் பேணுதலாக இருக்கவில்லை. அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், யார் மறுமையை நம்புகிறார்களோ அவர்களே இந்த குர்ஆனை நம்புகின்றனர், அவர்களே தம்முடைய தொழுகையில் பேணுதலோடு இருப்பார்கள். யார் மறுமையை நம்புகிறார்களோ அவர்கள் திருமறையை கட்டாயம் நம்புவார்கள். மறுமையையும் திருமறையும் நம்பக்கூடியவர்களால் மட்டுமே தொழுகையில் பேணுதலோடு இருக்க முடியும். மறுமையினுடைய நம்பிக்கை சரியாக இல்லை என்றால் தொழுகையில் அலட்சியம் காட்டுவோம். ரமலானில் மட்டும் நான் தொழுவேன் அப்படின்னா என்னுடைய தொழுகை என்ற அமல பிரச்சனை இல்லை. பிரச்சனை எங்க? மறுமையின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில பிரச்சனை. மறுமையில மறுமையின் மீதான நம்பிக்கை பிரச்சனை என்றால் எதை பாதிக்கும்? அது ஈமான்ல பாதிக்கும். ஈமானுடைய ஆறு அம்சங்கள் என்ன? அல்லாஹ்வை நம்ப வேண்டும், மலக்குமார்களை நம்ப வேண்டும், வேதங்களை நம்ப வேண்டும், தூதர்களை நம்ப வேண்டும், மறுமை நாளை நம்ப வேண்டும். இந்த ஆறு விஷயங்கள் விதியை நம்பணும். இந்த ஆறு விஷயங்கள், இந்த ஆறு நம்பிக்கை யாரிடத்தில் முழுமையாக இல்லையோ அவர்கள் ஈமான் கொண்டவங்க கிடையாது. இப்ப தொழுகையில நான் பேணுதலாக இருந்தீங்களே, அல்லாஹ் காரணத்தை சொல்றேன் பாருங்க. நீ தொழுகையில் பேணுதலாக இல்லையா? தொழுகையில பாதிப்பு கிடையாது. பாதிப்பு எங்க? ஈமான்ல பாதிப்பு. இப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம எப்படி நம்ம தயார்படுத்தணும்? தொழுகையில் நான் அலட்சியமா இருக்கிறேன்னா சாதாரண விஷயம் அல்ல. ரமலானில் மட்டும் நான் தொழுகிறேன்னா என்னுடைய ஈமான்ல பாதிப்பு இருக்கு. ஜும்ஆவினுடைய நாளில் மட்டும் நான் தொழுகிறேன்னா என்னுடைய ஈமான்ல பாதிப்பு இருக்கு. பெருநாளில் மட்டுமே நான் தொழக்கூடியவனா என்றால் நான் ஈமான் கொண்ட அடியான் அல்ல. அல்லாஹ் திருமலையில் சர்டிபிகேட் கொடுக்கிறான். ஆக நம்முடைய வாழ்க்கை தொழுகை என்ற அமல் எந்த அளவிற்கு முக்கியமான ஒரு அமல் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகிறார். அடுத்ததாக பெண்களுக்கான கேள்வி. முன் சென்ற சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் நோய் மற்றும் வறுமையை அளித்ததன் காரணம் என்ன? முன் சென்ற சமுதாய மக்களுக்கு அல்லாஹ் நோயை கொடுத்தான், வறுமையை கொடுத்தான். எதுக்காக கொடுத்தான்? எப்படி? யாராவது ஒருத்தவங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அடுத்து ரெண்டாவது நீங்க சொல்லுங்க.
வேதத்தை ஏற்றிட்டு நீங்க சொல்றது கொஞ்சம் சத்தமா சொன்னீங்கன்னா கேட்கும். நீங்க சொல்லுங்க. இல்ல, எதுக்காக வறுமையை கொடுத்தான், நோயை கொடுத்தான்? அவங்க இந்த காரியத்தை செய்ய பணிந்து நடக்க வேண்டும் என்பதற்காக. நீங்க சொன்ன அந்த அர்த்தமும் கரெக்ட் தான். ஆனா ஆக்சுவல் அர்த்தம் என்ன அப்படின்னா, அவங்க பணியணும், அல்லாஹ் வந்து பணியணும் என்பதற்காகத்தான் நோயை கொடுத்தான், வறுமையை கொடுத்தான். இன்றைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமியர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னா, நான் இஸ்லாமியனா வாழறேன் அப்படின்னா எனக்கு ஒரு சோதனை வருதுன்னு வைங்களேன், உடனடியாக நம்ம நினைக்கிறோம் இது வந்து அல்லாஹ் வந்து நம்மளை சோதிக்கிறான், மறுமையில் இதற்கான கூலியை கொடுப்பான் என்ற ஒரு அடிப்படை மட்டும் தான் உணர்ந்திருக்கும். நமக்கு ஒரு தொழில் ரீதியாக ஒரு பாதிப்பு ஏற்படுது, இல்ல குடும்பத்துல நோய்வாய்ப்படுறோம், பல இக்கட்டான சூழ்நிலைகள் சோதனைகள் நம்மை நோக்கி வருகிறது என்றால் நாம் உடனடியாக என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இதற்கான கூலி அல்லாஹ் வறுமையில கொடுப்பான். அப்படிங்களா சொல்லியிருக்காங்களே, ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானுக்கு ஏற்படக்கூடிய எல்லா துன்பங்களுக்கும் ஒரு முள் குத்துது பாத்தீங்களா, அதற்கும் கூட அல்லாஹ் என்ன செய்வான், பாவ மன்னிப்புகளை வழங்குகிறான் என்ற ஹதீஸின் அடிப்படையில நாம் என்ன முடிவு பண்றோம் அப்படின்னா, நமக்கு ஒரு சோதனை வருது அப்படின்னா அல்லாஹ் நம்மளை சோதிச்சு பார்க்கலாம் என்பதற்காக மட்டுமே அல்லாஹ் சோதனை கொடுக்க மாட்டான். ஒரு சில நேரங்கள்ல நீங்க அல்லாஹ்விற்கு பணியாமல் இருந்தால், இஸ்லாத்திற்கு கட்டுப்பட கட்டுப்படாதவர்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுக்கக்கூடியவர்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய வசனங்களுக்கு மாற்றமாக செயல்பட்டால் அந்த நேரத்தில் அல்லாஹ் சோதிச்சு பார்ப்பான். இந்த சோதனையை கொடுத்து இப்பொழுதாவது திருந்த என்ற ஒரு வாய்ப்பை கொடுப்பான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அதான் திருமுறையில பேசுறான். ஆறாவது அத்தியாயம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். உமக்கு முன்னிருந்த சமுதாயங்களுக்கு தூதர்களை அனுப்பினோம். தூதர்களை அனுப்பிட்டு மேலும் அச்சமுதாயத்தவர்கள் பணிவதற்காக அவர்கள் அவர்களை வறுமையாலும் நோயாலும் பிடித்தோம். அந்த சமுதாய மக்களுக்கு வறுமை அல்லாஹ் கொடுத்தான், நோயை கொடுத்தான். எதற்காக கொடுத்தான்? அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவா? எதற்காக வேண்டி கொடுத்தான்? அவர்கள் அட்டூழியம் செய்தார்கள், அநியாயம் செய்தார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தில் வரம்பு மீறினார்கள், கட்டுப்பட மறுத்தார்கள் என்ற நேரத்தில் இந்த சோதனைகளை கொடுத்து திருந்து என்ற ஒரு வாய்ப்பை அல்லாஹ் கொடுப்பான். அடுத்ததாக அல்லாஹ் பேசுறான், அந்த வாய்ப்பை அந்த அடியார் சரிவர பயன்படுத்தல. எவ்வளவு சோதனையை கொடுத்தாலும் நான் இஸ்லாமிய மார்க்கத்துல முரண்பாடுகள் கண்டுவேன், இஸ்லாமிய மார்க்கத்தை சரியாக கட்டுப்பட மாட்டேன் என்று ஒரு அடியார் வாழ்ந்தால் அல்லாஹ் அடுத்து என்ன செய்வான் அப்படின்னா, அவர்களுக்கான வாசல்களை திறந்து விடுவான்.
என்ன சோதனை இருக்கும் சோதனை நீக்கிடுவான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு மேலும் சோதனை ஏற்படாது, துன்பம் ஏற்படாது, கஷ்டம் வராது. ஆனால் நாளைய மறுமை நாம் பிடிப்போம். ஒரு வாய்ப்பு கொடுப்பேன், சோதனை ஏற்படுதா, நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை, தொழுகையில பிரச்சனையா இருக்கும் போல இருக்கு, என்ன பேர் தான தர்மங்களை நமக்கு ஓடானா இருக்கும் போல இருக்கு, அதனால் அல்லாஹ் இந்த சோதனையை கொடுத்திருக்கான், இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியார் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் அடுத்து என்ன செய்வானா, உங்களுக்கான வாசல்களை திறந்து விடுவான். சோதனை ஏற்படாது, நல்லா சம்பாதிப்பீங்க. ஆனால் இந்த உலகத்தில் விட்டு விட்டு நாளைய மறுமை அல்லாஹ் பிடிப்பான். உலகத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்தல, ஒரு இண்டிகேஷன் பண்ணல, நீ சரியில்லை, அதனால சோதனை கொடுத்தல, சரி பண்ணியா என்ற கேள்வி நாளைய மறுமை நம்மை நோக்கி வரும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையின் வாயிலாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக ஆண்களுக்கான கேள்வி, இறை நம்பிக்கை கொண்டவர்களை யாருக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும்? இறை நம்பிக்கை கொண்டவர்களை யாருக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும்? ஈமான் கொண்டுட்டார், அதுல என்ன ஒரு காரியத்தை செய்யாமல் இருந்தா அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இணை வைப்பு என்ற அந்த அநியாயத்தை யார் கலந்து விடாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உண்டு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி இரண்டாவது வசனத்தில் பேசும் பொழுது, அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன். இறை நம்பிக்கை கொண்டு தனது இறை நம்பிக்கையுடன் இணை வைத்தல் எனும் அநியாயத்தை யார் கலந்து விடாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு உண்டு, அவர்களே நேர் வழி அடைந்தவர்கள். நாம் ஈமான் கொண்டுட்டோம் என்றால் மட்டுமே நாம பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்னு நினைச்ச கூடாது. நம்முடைய இறுதி வரையிலும் இந்த ஈமானில் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய அந்த ஒரு காரியம் வந்து விடாமல் நம்முடைய வாழ்க்கையை நம்ம முடிக்கணும். நம்முடைய மரணம் வரையிலும் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தல் என்ற அந்த மா பாதக செயல் இருக்கு பாத்தீங்களா, அது என்னுடைய வாழ்க்கையில வந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தை நம்ம முன்வைக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக துவா கேட்டாங்க, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நிலைபெறச் செய்வாயாக. எந்த நேரத்திலும் என்னுடைய வாழ்க்கை இணை வைத்தல் என்ற அந்த மா பாதக செயல் வந்துவிடக் கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கையாக இருந்தாங்க. நம்முடைய வாழ்க்கையில் அந்த எச்சரிக்கை குறைந்ததாக நமக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. நம்மதான் தௌஹீத்வாதி ஆயிட்டோமே என்ற ஒரு பொடும்போக்குத்தனம் நம்மளுக்கு வந்துடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் இணை வைப்பிற்கு எதிராக நம்ம துவா செய்யணும். நம்முடைய மரணம் வரையிலும் இந்த நேரத்துல இந்த தருணத்தில் அல்லாஹ்விற்கு நாம் இணை கற்பிக்கல, தர்காவுக்கு போகல, தாயத்து கட்டல, இன்னமிலே அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களை செய்ய இதே நிலையோடு என்னுடைய மரணத்தை நாம் அடைய வேண்டும்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, ஒரு அடியாருடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கும்போது ஆரம்ப கட்டத்திலே ஒரு சுவனத்திற்கு செல்லக்கூடிய செல்லக்கூடிய ஒரு அடியானை போன்று தோன்றும். ஆனால் அவருடைய முடிவிற்கு பாத்தீங்களா, மரண மரண நேரத்துல அல்லாஹ்விற்கு இணை கற்பித்த நிலையில் மரணித்து நரகத்திற்குரிய அடியாராக அவர் மாறிவிடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்து சொல்றாங்க, ஒரு இன்னொரு அடியாரை பார்ப்பீங்க, அவருடைய உலக வாழ்க்கையை பார்க்கும்போது ஆரம்பத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய அடியாராக இருப்பாரு, நரகத்திற்குரிய ஒரு அடியாராக இருப்பார் பார்க்க பார்க்கக்கூடிய நேரத்துல. ஆனால் அவருடைய முடிவு நேரத்துல அல்லாஹ்வை நம்பி ஏகத்துவ கலிமாவை ஏற்று அவர் மரணித்திருப்பார், அவர் சுவனத்திற்குரிய அடியாராக மாறுவார். அடிப்படை என்ன? நம்முடைய மரண வேளையில் நாம் ஏகத்துவ கலிமாவில் உறுதி கொண்டவர்களாக நம்முடைய மரணத்தை நாம் தழுவ வேண்டும். இந்த நேரத்தை நான் உறுதியா இருக்கிறேன், நான் தௌஹீத்வாதியா இருக்கிறேன், அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கிற இது பெருசு கிடையாது. என்னுடைய மரணம் வரையிலும் நான் இதே உறுதியோடு இருக்க வேண்டும் என்றால் நம்மிடத்தில் ஒரு துஆ இருக்கணும், அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கணும். என்னுடைய இறைவனை உள்ளங்களை புரட்டக்கூடியவனே அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக கேட்ட துஆ. இந்த நேரத்துல நான் சரியா இருக்கேன், ஆனா அல்லாஹ் அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? தன்னுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியில உங்களுடைய உள்ளங்களை வச்சிருக்கான். தான் நாடியோருடைய உள்ளத்தை அல்லாஹ் பிறழச் செய்து விடுவானே. அப்படிப்பட்ட ஒரு இழிநிலை எனக்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்று அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்ததாக பெண்களுக்கான கேள்வி. திருக்குர்ஆனை படித்து சிந்திக்காதவனுக்கு அல்லாஹ் என்ன பெயர் சொல்லுகிறார்? என்ன சொல்றீங்கன்னு கேட்கிறேன். சரியான பதில். அதாவது யார் திருக்குர்ஆனை எடுத்து படித்து சிந்திக்கவில்லையோ அவர்களுக்கு அல்லாஹ் சூட்டக்கூடிய பெயர் என்ன அப்படின்னா, அவர்கள் பார்வை இருந்தும் இல்லாதவர்களை போன்று குருடர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெயர் சொல்கிறார். ஆறாவது அத்தியாயம் நூத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் பேசும் பொழுது, قد جاءكم بصائر من ربكم فمن أبصر فلنفسه ومن عمي فعليها وما أنا عليكم بحفيظ. உங்கள் இறைவனிடமிருந்து ஆதாரங்கள் உங்களிடம் வந்துவிட்டன. அல்லாஹ் திருமறையை கொடுத்துட்டான். உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களிடத்துல திருமறை குர்ஆன் வந்துவிட்டது. யார் சிந்திக்கிறாரோ, யார் இந்த திருமறை எடுத்து சிந்திக்கிறாரோ அது அவருக்கே நல்லது. அவர் எடுத்து படிக்கிறாரு, படித்து சிந்திக்கிறார் அப்படின்னா இதனால அல்லாஹ்வுக்கு நல்லது கிடையாது. நான் எடுத்து திருமறையை படிக்கிறேன் அப்படின்னா அது எனக்கு நல்லது. நான் எடுத்து திருமறையை படிச்சு சிந்திக்கிறேன் அப்படின்னா அது எனக்கு நல்லது. அடுத்து அல்லாஹ் பேசும் பொழுது, யார் குருடராகிவிட்டாரோ, சிந்திக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லல, யார் குருடராகிவிட்டாரோ அது அவருக்கே எதிரானது. நான் திருமறை எடுத்து படிக்கிறதுக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன், திருமறையில் சொல்லக்கூடிய அந்த வசனங்களை சிந்திப்பதற்கு நான் நேரத்தை ஒதுக்க மாட்டேன், என்னுடைய உலக வாழ்க்கைக்காக மாத்திரமே என்னுடைய முழுமையான நேரத்தை ஒதுக்குவேன் என்று ஒருவர் இருந்தால் அது அல்லாஹ்விற்கு எதிரானது அல்ல. அது யாருக்கு எதிரானது? அது அவருக்கே எதிரானது. திருமறை எடுத்து படிக்கலையா? அல்லாஹ்வுடைய பார்வை கண் இருந்தும் இல்லாதவனை போன்று. எப்படிப்பட்ட ஆகச் சிறந்த வசனங்கள் நிறைந்த இந்த வேதத்தை நான் எடுத்து எடுத்து படிப்பதற்கு என்னுடைய கண்களை நான் பயன்படுத்தவில்லை என்றால் அந்த கண் இருந்து என்ன புண்ணியம்? அப்படிப்பட்ட ஒரு தோரணை கேட்கிறான். அவர்கள் எடுத்து படிக்கல, சிந்திக்கவில்லை என்றால் அவர்கள் அவர்கள் குருடர்களை போன்றவர்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, நான் உங்களை பாதுகாப்பவன் அல்ல என்று நபியை நீங்க சொல்லுங்க. யார் எடுத்து திருமறை படிக்கலையோ, யார் சிந்திக்கலையோ அவர்களிடம் நீங்க சொல்லுங்க, நான் உங்களை பாதுகாக்கக்கூடியவன் அல்ல என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கற்பிக்கிறார். அடுத்ததாக மார்க்க திறனாய்வு கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய நேற்றைய ஆண்களுக்கான கேள்வி. நபிமார்கள் ஒரு பாவத்தை செய்தால் அவர்கள் செய்த அமல்கள் பாழாகிவிடும், அது எந்த பாவம் என்ற கேள்வி. அதற்கான பதில் ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி எட்டாவது வசனம். இது அல்லாஹ்வின் நேர்வழியாகும். தனது அடியார்களில் அவன் நாடியோருக்கு இதன் மூலம் நேர்வழி காட்டுகிறான். அவர்கள் இணை வைத்திருந்தால் அவர்கள் செய்து கொண்டிருந்த நற்செயல்கள் அவர்களை விட்டு அழிந்திருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனங்களுக்கு மேல இருக்கக்கூடிய வசனங்கள்ல அவர் நபிமார்களை பற்றி பேசுவார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசுவார். இஸ்ஹாக், யாக்கூப், இன்னும் பிற நபிமார்கள், அல் யஸா என்று சொல்லக்கூடிய இது போன்ற நபிமார்களை பற்றி பேசும்பொழுது அவர்களுக்கு நாம் என்ன பண்ணோம்? நேரான வழியை கொடுத்தோம், நபித்துவத்தை கொடுத்தோம், தூதுத்துவத்தை கொடுத்தோம், நேர் வழியை நோக்கி வழிகாட்டினோம் என்று சொல்லிவிட்டு அடுத்த வசனம் அல்லாஹ் பேசும் பொழுது இது அல்லாஹ்வின் நேர்வழி, தான் நாடியவருக்கு தான் கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அந்த நபிமார்கள் இணை கற்பித்திருந்தால் இந்த உலகத்துல அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்டவர்கள், சாதாரண அடியார்கள் அல்ல, நம்மை போன்ற அடியார்கள் அல்ல, ஒருபடி மேல அல்லாஹ்வால் தேர்வு செய்யப்பட்ட அடியார்கள், இந்த உலகத்தில் சிறந்து விளங்கக்கூடிய அடியார்கள். அப்படிப்பட்ட அடியார்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். ஈமானில் உறுதியோடு இருந்த அடியார்கள், அப்படிப்பட்ட அடியார்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான். அவர்கள் இணை கற்பித்திருந்தார் அல்லாஹ்விற்கு இணையாக ஒரு பொருளையோ, அல்லாஹ்விற்கு இணையாக ஒரு மரணித்துவிட்ட ஒரு சமாதியையோ, அல்லாஹ்விற்கு இணையாக தாயத்தையோ, அல்லாஹ்விற்கு இணையாக இன்ன பிற சூனியம் இது போன்ற நம்பிக்கைகளையோ கொண்டு வந்தால் அவர்களுடைய எல்லா அமல்களையும் நாம் பாழாக்கி இருப்போம். தொழுதிருப்பாங்க, மற்ற மனிதர்களை விட அதிகமாக நன்மைகளை செய்த அடியார்கள் நபிமார்கள் எல்லா அமல்களையும் பாழாக்கி விடக்கூடிய ஒரு செயலாக, ஒரு விஷமாக இந்த இணை கற்பித்தல் என்ற ஒரு காரியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார். அடுத்ததாக பெண்களுக்கான கேள்வி, அல்லாஹ் நற்காரியங்கள் மற்றும் தீய காரியங்களுக்கான இல்ல நேற்றைய பெண்களுக்கான கேள்வி, அல்லாஹ் தேர்வு செய்த அனைத்து நபிமார்களுக்கும் அல்லாஹ் யாரை எதிரிகளாக ஏற்படுத்தினார் என்பது பெண்களுக்கான நேற்றைய கேள்வி. அதனுடைய பதில் ஆறாவது அத்தியாயம் நூத்தி பன்னிரெண்டாவது வசனம். இவ்வாறு நாம் ஒவ்வொரு நபிக்கும் மனிதர்கள் மற்றும் ஜின்களில் உள்ள ஷைத்தான்களை எதிரிகளாக ஆக்கியுள்ளோம். நபிமார்களுக்கு யார்தான் எதிரி? மனிதர்கள் இருக்கக்கூடிய ஷைத்தான்கள். ஷைத்தானிய காரியங்களை யார் செய்கிறாங்களோ அவங்கதான் மனிதர்கள் ஷைத்தான்கள். அதே போன்ற ஜின்கள்ல யார் ஷைத்தானிய வேலைகளை பார்க்கிறாங்களோ அவங்க ஜின்கள் இருக்கக்கூடிய ஷைத்தான்கள். அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒவ்வொரு நபிக்கும் மனிதர்களில் இருக்கக்கூடிய ஷைத்தானிய செயல்களை செய்யக்கூடிய ஷைத்தான்கள் இருக்காங்களே, அந்த ஷைத்தான்களும் ஜின்களில் இருக்கக்கூடிய ஷைத்தான்களும் ஒவ்வொரு நபிக்கும் நாம எதிரிகளாக ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை ஆறாவது அத்தியாயம் நூத்தி பன்னிரெண்டாவது வசனத்தில் பேசுகிறார். அடுத்ததாக இன்றைய ஆண்களுக்கான கேள்வி, மீசான் தராசில் நன்மையின் எடைகள் லேசாகி விடுவதன் காரணம் என்ன? மீசான் தராசுல நன்மையினுடைய எடைகள் லேசாகுது அப்படின்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்ன? அது ஆண்களுக்கான கேள்வி. பெண்களுக்கான கேள்வி, அல்லாஹ் நற்காரியங்கள் மற்றும் தீய காரியங்களுக்கான கூலிகளை வழங்கும் விதம் என்ன? இது பெண்களுக்கான கேள்வி. பதில் தேட வேண்டிய பகுதி ஆறாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி ஒன்னாவது வசனம் முதல் ஆறாவது அத்தியாயம் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது வசனம் வரை மற்றும் ஏழாவது அத்தியாயம் துவக்கம் முதல் ஏழாவது அத்தியாயம் இருபதாவது வசனம் வரை. இந்த மார்க்க திறனாய்வு கேள்வி பதில் போட்டியில ஒரு சில நாட்கள் நம்ம கேள்விகளுக்கான பதில் தவறாக எழுதுகிறோம் அப்படின்னா யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம், இந்த போட்டியினுடைய நோக்கம் என்பதே நாம் இந்த திருமறை குர்ஆனை ஆழ்ந்து படிக்கணும், அதில் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை உள்வாங்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய தலையாய நோக்கம். அந்த கேள்விகள், அதற்கான பதில்கள், மதிப்பெண்கள், பரிசுகள், இன்னும் அனைத்துமே நம்முடைய ஊக்கத்திற்காக மட்டும்தான் என்பதை நம்ம கவனத்துல வச்சு நம்முடைய இந்த பயணத்துல தவறுகள் ஏற்படலாம், அதை நாம் பாடமாக எடுத்துக்கொள்வோம். மதிப்பெண்கள் குறையலாம், அதையும் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு துவக்கமாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த கட்டங்கள்ல சரியாக பதிலளிக்க நாம முயற்சி செய்வோமாக. அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறி துஆ செய்தவனாக என்னுடைய இந்த